வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் கொழும்பு வலயக்கல்வி அலுவலகத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் ஐந்தாவது வினாவாக வந்த அட்சர கணிதம் தொடர்பான அட்சர கணிதத்தில் காரணிப்படுத்தல், புமசி காணுதல், அட்சர கணித பின்னம், ஒரு இருபடி சமன்பாடு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் புள்ளியில் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்குவோம். புள்ளியிடக்கூடிய வகையில் தான் வீடியோ போகும். ஸோ உங்கள் எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத நாங்களே எங்களை ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதோட உங்களுக்கு கிடைக்கிற புள்ளியை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் தெளிவாக பதிவிடுங்க. வீடியோ தொடர்பான கருத்துக்கள் எதுவும் இருந்தாலும் அது தொடர்பாக தெளிவாக பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களுடைய தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தரம் பத்து பதினொன்றுக்கான கணித வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அடிப்படையிலேருந்தே அந்த பாடத்தை உங்களோட கலந்துரையாடி கற்பிக்கிறதால இது வந்து பேப்பர் கிளாஸ் வகுப்பு. இந்த ரெக்கார்டிங் பேப்பர் கிளாஸ் வேறு மாதிரி இருக்கும், சிலபஸ் கிளாஸ் வேறு மாதிரி இருக்கும். சிலபஸ் கிளாஸில் வந்து நானும் நீங்களும் அடிக்கடி கதைக்கிற மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட நான் கேள்வி கேட்பேன், நீங்கள் எனக்கு பதில் சொல்லணும். ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் வந்து கூடுதலான பயனை பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கும். நீங்களும் சேர்ந்து தான் ஒரு விடயத்தையும் நாங்கள் அறிமுகம் செய்து கொண்டு வருவோம். ஒரு விடயத்தை தெளிவாக விளங்கி கொண்டுட்டோம்னா அது எப்போவுமே எங்களுக்கு ஞாபகத்தில் நிற்கும், அது அப்புறம் மறக்காது. சில்லனா ஞாபகம் மூட்டினா போதுமானதாக இருக்கும். அந்த அடிப்படையில் என்னுடைய வகுப்புகளுக்கு இணைந்து பார்க்க விரும்பினீங்கன்னா ஒரு மாதத்துக்கு இணைந்து பார்க்கலாம். விருப்பம் இருந்தால் தொடர்ந்து பயிற்சி கொண்டு ப பயிற்சி நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வரலாம். விருப்பம் இல்லைன்னா நீங்கள் என்னிட்ட சொல்லிட்டு சரி எனக்கு இது கொஞ்சம் புரிதல் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிற்கலாம். சில பிள்ளைகள் வந்துட்டு நின்ற பிள்ளைகளும் இருக்குது, சொல்லிட்டு நின்ற பிள்ளைகளும் இருக்குது. கூடுதலான பிள்ளைகள் சந்தேகத்தில் தான் வரும், வந்துட்டு நல்லா இருக்குது சார், நாங்கள் இப்படியே போகிறது நல்லது போல நடக்கு, எனக்கு இப்போ புள்ளிகள்லேயும் பெரிய மாற்றம் இருக்குது. ஏன்னா நாங்கள் ரெண்டு நேரமும் தொடர்ச்சி தொடர்ச்சியாக கற்றுக்கொண்டிருக்கிறதால புள்ளிகள்லேயும் பெரிய மாற்றம் வரும். அந்த அடிப்படையில் நீங்களும் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை எனக்கு கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம். அஞ்சாவது கேள்வி பிள்ளைகள், அட்சர கணித காரணிப்படுத்தல். அட்சர கணித பகுதிக்குள்ளே வந்திருக்குது. இருபடி சமன்பாடு தீர்த்தல் இங்கே ஒரு சின்ன பகுதியாக தான் வந்திருக்கு. மற்றபடி வந்து காரணிப்படுத்தல், இது வந்து இது ரெண்டாவது காரணிப்படுத்தல். அடுத்தது அட்சர கணித கோவை, இந்த பொது மடங்குகளில் சிறியதை காண்க பகுதி ரெண்டுக்குரியது. அதாவது பகுதி ஒன்றில் வர்றதுன்னா என்ன, அட்சர கணித உறுப்புகளாக இருக்கணும், காரணிப்படுத்த எங்களை விடக்கூடாது. நாங்கள் பொது மடங்களில் சிறியதை காரணிப்படுத்தி காண வேண்டியதாக இருக்குமெண்டா பகுதி ரெண்டுக்குரியதாக வரணும். அந்த காரணிப்படத்தில் பயன்படுத்தி ஒரு பின்ன அந்த காரணிப்படத்தில் எங்களுக்கு எங்கே தேவைப்படுறது, புமசிக்கு. புமசி எங்கே தேவைப்படுறது, அட்சர கணித பின்ன கண பகுதி எண் சமன் இல்லாத சந்தர்ப்பத்தில் பகுதி எண்ணை சமப்படுத்துறது. காரணிப்படுத்தல் வேறு தேவை இருக்குது. பொமசி வந்து பி பின்னங்களை கூட்டும் போது கழிக்கும் போது பகுதி எண் சமனா இல்லையண்டா சமனாக்குறதுக்கு தான் கூடுதலான சந்தர்ப்பத்தில் பொமசி பயன்படுத்தலாம். மற்றபடி ஐக்கியூ கணக்குகளுக்கு ஒன்று ரெண்டு இடத்துல பொமசி பயன்படுத்துவோம். அடுத்தது வந்து தான் இருபடி சமன்பாடு தீர்த்தல். Right, okay. அஞ்சாவது வினாவில் ஏ பகுதியில் ரோம இலக்கம் உண்டு. ஒரு சின்ன ஒரு காரணிப்படுத்தல் கணக்கு தந்திருக்கு. எக்ஸ் வர்க்கம் சய எண்பத்தொன்று. மொத்தமாக நாங்கள் காரணிப்படுத்தலை மூன்று வகைக்குள்ள அடக்கிறோம். ஒன்பதில் படிக்க நாலு வகை. அப்புறம் இந்த நா உறுப்பு கோவைகளை காரணிப்படுத்தலை வந்து நாங்கள் கட் பண்ணிட்டு பார்த்தோம்னா மூன்று வகைக்குள்ளே அடங்கிடும். இது வந்து பொது எடுக்கலுமா? ரெண்டு உறுப்பு இருக்குது, ரெண்டு உறுப்புலையும் பொது எடுக்கலுமா? ஏதாவது பொதுவான காரணி இருக்காண்டா? இல்லை. சில பிள்ளைகள் யோசிக்கும் வர்க்கம் பொது இருக்குது தானே சார், இது ஒன்பதின் வர்க்கம் என்று எடுத்து வர்க்க ஒரு நாளும் வர்க்கத்தை எங்களால் பொது எடுக்க இயலாது. எங்களால் பொது எடுக்கக்கூடியதுண்டா ஏதாவது காரணி, பொதுவான காரணி இருந்தால் பொது எடுக்கலும். அடுத்தது இது மூறுப்பு இருபடி கோவையா அப்படின்னு கேட்டால் அது ரெண்டாவது கணக்கு தான் மூறுப்பு இருபடி கோவை. அது நாங்கள் மூறுப்பு இருபடி கோவை இந்த மெத்தடில் காரணிப்படுத்தலாம். ஆனால் இந்த கணக்கை நாங்கள் காரணிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் வர்க்க வித்தியாச முறையில் தான் காரணிப்படுத்தணும். வினா இலக்கம் அஞ்சு, அதில் ஏ பகுதியில் ரோம இலக்கம் உண்டு. எக்ஸ் வர்க்கம் சய எண்பத்தி ஒன்றை நாங்கள் காரணிப்படுத்தணும். அதுக்கு எண்பத்தொன்றை யார்ட்டையாவது வர்க்கமாக எழுதணும். ஏன்னா வர்க்க வித்தியாச முறையில் தான் காரணிப்படுத்த போகிறோம். எண்பத்தொன்று ஒன்பதின் வர்க்கம். ஸோ இப்போ ஏன் எதுக்கண்டு கேட்காம அதெல்லாம் விளக்கம் கிணதரம் படிச்சிடும். அதாவது ஏ வர்க்கம் மைனஸ் பி வர்க்கம் அப்படின்னு வர வருமெண்டா ஒரு காரணி ஏ சய பி, மற்ற காரணி ஏ சக பி அப்படின்று நேரடியாக போடுறது அப்படின்றது எத்தனையோ தரம் படிச்சிட்டோம். ஏண்டா ஏ தர ஏ ஏ வர்க்கம், சய பி தர சக பி சய பி வர்க்கம், ஏ ஏயும் சக பியும் பெருக்கப்பட்டால் சக ஏபி, இது சய ஏபி, சக ஏயும் சய ஏபியும் ஜீரோ. ஸோ எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் ஒரு ரெண்டு நிறைவர்க்கங்கள் இந்த வித்தியாசமாக வந்தால் ரெண்டு காரணியாக வேகமாக எழுதலாம். அந்த அடிப்படையில் ஒரு காரணி எக்ஸ் சய ஒன்பது, சில பிள்ளைகள் சக ஒன்பதை முன்னுக்கு எழுதி சய ஒன்பதை பின்னுக்கு எழுதும், அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்தது எக்ஸ் சக ஒன்பது, மொத்தம் இரண்டு காரணிகளும். இப்போ இது ஒன்பது வர்க்கமாக இருக்குது, அங்கெல்லாம் போகிற இல்லை. இப்போ எங்களுக்கு வேலை முடிஞ்சது, ஏன்னா இது வந்து வர்க்கம் இல்லை. அப்போ மொத்தமாக ரெண்டு காரணிகளின் பெருக்கமாக எழுதியாச்சு. ரோமெல்லக்கன் ரெண்டு, அடுத்த காரணிப்படுத்தல் எக்ஸ் வர்க்கம் சய ஏழு எக்ஸ் சக பதினெட்டு, சாரி சய பதினெட்டு, எக்ஸ் வர்க்கம் சய ஏழு எக்ஸ் சய பதினெட்டு. இது மூறுப்பு இருபடி கோவை. முதலாவது எப்படியோ நாங்கள் பொதுவெடுக்க என்ன பொதுவான காரணி இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். இல்லை, மூன்றையும் பொதுவான காரணி இல்லை. மூறுப்பு இருபடி கோவையை உண்மையை சொன்னால் நாங்கள் வேகமாகவே இப்போ காரணிப்படுத்தலாம். அப்படின்னா எக்ஸ் வர்க்கத்துக்கு முன்னால் குணகம் இல்லை, அதாவது குணகம் ஒன்று இருந்தால் நீங்கள் வேகமாக ரெண்டு காரணியையும் எழுதலாம். சரி, இப்போ அப்படி வேண்டாம், நாம் படிப்படியாக வர்றோம். முதலாவது முதல் உறுப்பு மாற போகிறதில்லை, கடைசி உறுப்பு மாற போகிறதில்லை. தரம் பத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்னென்னு யோசிப்போம்னா இதை ரெண்டா நடு உறுப்பை ரெண்டா பிரிச்சு விடுவோம். ஏன்னா மூன்று படிநிலை.
மூ மூ உறுப்பு இரண்டு படிநிலை, ரெண்டு படி. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர். இந்த இவர் தான் ரெண்டு பேருக்கும் பொதுவானவர், இவரை ரெண்டாக பிரிக்கிறோம். அதான் விளக்கம். இப்போ நாங்கள் எப்படி பிரிக்கணும்னா இவர் ரெண்டு பேரையும் பிரிக்கினா சய பதினெட்டு எக்ஸ் வர்க்கம் வரும். ஸோ சய பதினெட்டு வர்ற பெருக்கத்தை யோசிக்கணும். ஆனால் பெருக்கு தொகை சயல இருக்கிறதால ரெண்டு பேரும் வேறு வேறு குறி வேறு வேறு குறி உள்ளாக்களை சேர்க்கும் போது கழிபடும், கழிபட்டு ஏழு வரும். நிறைய பெருக்கம் எல்லாம் இல்லை, எட்டு தர ஒன்று தர பதினெட்டு, ரெண்டு தர ஒன்பது, அடுத்தது மூன்று தர ஆறு, அடுத்தது ஆறு தர மூன்று. ஸோ இந்த பாருங்க ஒன்பதுன்னு ரெண்டும் இருக்குல்ல, ஒன்பதுன்னு ரெண்டும் பெருக்கினா பதினெட்டு வரும், கழிச்சா ஏழு வரும். ஏன் கழிச்சு பார்க்குறோம்னா பெ பெருக்கு தொகை செயல இருக்கிறதால ரெண்டு பேரும் வேறு வேறு குறி வேறு வேறு குறி உள்ளாக்களை சேர்க்கும் போது கழிபடும். கழிபட்டு ஏழு வரணும், ஆனால் சய ஏழு வரணும். ஸோ பெரியவருக்கு சய, சின்னவருக்கு சக. விளக்கம் தேவைன்னா திரும்பவும் சொல்கிறேன் பிள்ளைகள். சக ரெண்டையும் சய ஒன்பது எக்ஸையும் உண்மையோட எக்ஸ் சேர்ந்துடும். பெருக்கினமண்டா சய பதினெட்டு எக்ஸ் வர்க்கம் வரும், கூட்டினமண்டா சய ஏழு எக்ஸ் வரும். அப்படித்தான் நாங்கள் ஒரு ஆளை தேடி பிடிக்கணும், பிடிச்சாச்சு. ஸோ அதை இங்கே எழுதுறேன், சக ரெண்டு எக்ஸ் சய ஒன்பது எக்ஸ். இப்போ ரெண்டு பேர்லேயும் முதல் ரெண்டு பேர்லேயும் பொது எடுக்கலுமெண்டா யாரை பொது எடுக்கலுமெண்டா எக்ஸை பொது எடுக்கணும். சோடி சேர்த்து பொது எடுத்தல் காரணிப்படுத்தல். இதில் வந்து எக்ஸை பொது எடுக்கலும், எக்ஸை பொது எடுத்தால் எக்ஸ் சக ரெண்டு அப்படின்ட்டு வரும். இந்த ரெண்டு பேர்லேயும் யாரை பொது எடுக்கலுமெண்டா கட்டாயம் குறி முக்கியம், குறியோட சேர்த்து ஒன்பதை பொது எடுக்கலாம், சய ஒன்பதை பொது பொது எடுக்கலாம். இதுவும் எக்ஸ் சக ரெண்டு வரும். என்னென்னு சார் இதில் இருந்த சய சகவா மாறினா நாங்கள் சயவை பொது எடுக்கிறோம்டா சயவை சயவால வகுக்கும் போது சகவா மாறும். ஏன்னா திரும்ப வந்த சய இன்று சய தான் சக, சாரி சய இன்று சக தான் சய பதினெட்டு வரும். இப்போ ரெண்டு உறுப்பு, இந்த ரெண்டு உறுப்புலையும் ஒரு பொதுவான காரணியாக உதாரணத்துக்கு எக்ஸ் ஏ சய ஒன்பது ஏ அப்படின்னு இருந்தால் நாங்கள் ஏயை பொதுவெடுப்போம் தானே, ஏயை பொதுவெடுத்தா எக்ஸ் சய ஒன்பது அப்படின்னு வரும். அதே மாதிரி தான் இந்த ரெண்டு உறுப்புலையும் பொதுவான காரணியா எக்ஸ் சக ரெண்டு இருக்கு. எக்ஸ் சக ரெண்டு நாங்கள் பொது எடுத்தோம்டா இங்க மிஞ்சிற எக்ஸும் இங்க மிஞ்சிற சய ஒன்பதும் சேர்ந்து அடுத்த காரணி வரும். காரணிப்படுத்தியாச்சு. இதை இவ்வளவு வேகம், இதை இவ்வளவு தூரம் மினக்கெடுத்த தேவையில்லை. நீங்கள் வேகமாகவே இந்த ரெண்டாவது வரி போடலாம், சாரி கடைசி வரி போடலாம். எப்போ எக்ஸ் வர்க்கத்துக்கு குணகம் இல்லாட்டி மட்டும், இல்லைன்னா பொறுமையாக தான் வரும். நாங்கள் காரணிப்படுத்தி முடிஞ்சு ரெண்டு கணக்கு முடிஞ்சுது. ஏ பகுதி ஃபுல்லாக முடிஞ்சுது. பி பகுதி அதே கோவை தான், அதே கோவையை தான் தந்துட்டு பொது மடங்குகளில் சிறியதை காண சொல்லுது. பொது மடங்குகளில் சிறியதுன்றது பொமசின்னு சொல்லுவோம் தானே. பொமசி வந்து மொத்தமாக மூன்று மெத்தட் மெத்தடில் காணலாம். இப்போ நாங்கள் எண் கணிதத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பொமசி என்று சொல்கிறோம்டா, இப்போ எட்டுக்கும் பன்னெண்டுக்கும் பொமசி காணணும்னா நாங்கள் எட்டையும் பன்னெண்டையும் முதன்மை எண்ணாலேயே ரிப்பீட்டாக பிரித்து கொண்டு வருவோம்.
இல்லை என்ன ஒன்றுடா பொது பொமசின்றது எண் கணிதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விதத்தில் காணலாம். ஏன் பொது மடங்குகளை எழுதுவோம், எட்டு இந்த மடங்குகள் எழுதுவோம். எட்டு இந்த மடங்கு எட்டு பதினாறு இருபத்தி நாலு சம்திங் எங்கால போய்கொண்டே இருக்கும். பன்னெண்டு இந்த மடங்கு எழுதுவோம், பன்னெண்டு இருபத்தி நாலு முப்பத்தாறுன்னு போகும். முதல் முதலாக சந்திக்கிற பொது மடங்கு தான் பொது மடங்குகளில் சிறியது இருபத்தி நாலு என்று நம்பருக்கு பொமசி நாங்கள் என்ன ஒரு விதத்தில் செய்யலாம். உண்மையான இந்த மெத்தட் இந்த சரியான வழி என்றது என்னென்றா முதன்மை காரணிகளின் பெருக்கமாக எழுதுறது. எட்டு அப்படின்றத ரெண்டின் கணம் முதன்மை காரணிகள் வலுக்களின் பெருக்கமாக எழுதுவோம். பன்னிரெண்டு அப்படின்றது ரெண்டின் நாலாம் சாரி ரெண்டின் ரெண்டாம் வலு நாலு தர மூன்றின் ஓராம் வலு. பொமசி சமன் இருக்கிற எல்லா முதன்மை காரணியும் பெறணும். ரெண்டு மூன்று தரம் மூன்று ஒருக்கா ஈர் மூன்று எட்டு ரெண்டின் மூன்றாம் வலு எட்டு எண் மூன்று இருபத்தி நாலு. இது வந்து எண் கணிதத்துக்கு மூன்று மெத்தட் இருக்கு. ஆனால் அட்சர கணிதத்துக்கு இந்த மூன்று மெத்தட்ல ரெண்டு மெத்தட் ஃபெயிலியர். ஸோ ஒரே ஒரு வழி முதன்மை காரணிகளின் வலுக்களின் பெருக்கமாக எழுதி இருக்கிற எல்லா காரணிகளையும் உயர் வலுக்கள் இந்த பெருக்கத்தால பொமசியை கண்டுபிடிக்கிறது. ஸோ இங்கே இந்த எங்களுக்கு இதே ரெண்டு பேர்ட்ட தான் கேள்விடுது. பி பகுதி எக்ஸ் வர்க்கம் சய எண்பத்தொன்று இந்த பொமசி, அதை நாங்கள் முதல்ல காரணிகளின் பெருக்கமாக எழுதணும். அது முதல் கணக்கில் நாங்கள் காரணிப்படுத்திட்டோம். ஸோ அதை அப்படியே பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி அடுத்தது வந்து எக்ஸ் வர்க்கம் சய ஏழு எக்ஸ் சய பதினெட்டு, இது நாங்கள் அடு முதல் கணக்கில் காரணிப்படுத்திட்டோம். எக்ஸ் சக ரெண்டு எக்ஸ் சய ஒன்பது. பொமசி சமன் இருக்கிற எல்லா காரணியும் பெறணும் உயர் வலுவோட. பொமசி இருக்கிற எல்லா காரணியும் என்னென்ன இருக்குது? எக்ஸ் சய ஒன்பது ரெண்டு இடத்துலையும் இருக்குது, ஆனால் ஒரு காத்தான் வரும், உயர்வலு ஓராம் வலு தான். அடுத்தது எக்ஸ் சக ஒன்பது ஒரு இடத்துல தான் இருக்குது, அது ஒரு காத்தான் வரும். ஒரு இடத்துல இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி ஒருக்கா வந்தே ஆகும். அடுத்தது எக்ஸ் சக ரெண்டு இருக்கிற எல்லா காரணிகளின் பெருக்கமாகவும் பெறும். இதை விரித்தெழுதணுமோ? இல்லை, அதை அப்படியே தான் விடுவோம், காரணிகளின் பெருக்கமாகவே விட்டுருவோம். ஸோ பொமசி கண்டாச்சு. அடுத்த கணக்கு பி பகுதியும் முடிஞ்சாச்சு. சி பகுதி அதை அப்படியே பயன்படுத்தி ஒரு அட்சர கணித பின்ன கழித்தலுக்கு பயன்படுத்துகிறோம். அந்த கண்ட பொமசியை பகுதியின் சமன் இல்லாத சந்தர்ப்பத்தில் பயன்படுத்த போகிறோம். இங்கே இந்த சி பகுதி கேள்வியில் செய்கிற எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா பகுதியன் சமன் இல்லை. பகுதியன் சமன் இல்லைன்னா நாங்கள் கூட்டவோ கழிக்கவோ முடியாது, பகுதியனை சமப்படுத்தணும். வழக்கமாக பின்னத்தில் பகுதியன் சமன் இல்லாத சந்தர்ப்பத்தில் பொமசி எடுத்து பகுதியனை சமப்படுத்துவோம். இங்கே என்ன பிரச்சனை? இது ஒரு அட்சர கணித கோவையாக இருக்கிறதால நாங்கள் பகுதி எண்ணை சமப்படுத்துறதுக்கு முதல்ல காரணிப்படுத்தணும். அதெல்லாம் அங்கே செஞ்சிருந்தாலும் இங்கேயும் அதை எழுதத்தான் வேணும். காரணிகளின் பெருக்கமாக எழுதணும். ஒன்று இது எக்ஸை ஒன்பது எக்ஸக ஒன்பது என்று வரும். அதே மாதிரி இது ரெண்டின் கீழ் பகுதி எண்களை மட்டும்தான் காரணிப்படுத்துவேன். எக்ஸக ரெண்டு எக்ஸ் சய ஒன்பது அப்படின்னு வரும். இங்கே பொமசி ஏற்கனவே நாங்கள் கண்டதால் போட நேராக போடணும், இல்லைன்றாலும் இதுலேயே போட்டிருப்போம். இருக்கிற எல்லா காரணியும் வரும். எக்ஸ் சய ஒன்பது ரெண்டு இடத்துல இருக்குது, எக்ஸ் ஆக ஒன்பது ஒரு இடத்துல இருக்குது, அதை விட எக்ஸ் ஆக ரெண்டு இருக்குது. இருக்கிற எல்லா காரணிகளையும் போட்டாச்சு. இந்த பகுதி என்ன நான் இப்படி மாற்றித்தான், இந்த பகுதி என்னையும் இப்படி மாற்றித்தான் ரெண்டு பேர்ட்ட பகுதி என்னையும் சமப்படுத்திக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தொகுதி என்ன மாற்றணும். இந்த பகுதி எண் இங்கே இப்படி மாறு மாறி இருக்கண்டா எக்ஸ்ட்ராவா அதில் இல்லாத ஒரே ஒரு ஆள் எக்ஸ் ஆக ரெண்டால பெருக்கியிருக்கேன். கீழே எக்ஸ் ஆக ரெண்டால பெருக்கினா மேலேயும் பெருக்கணும். அதை பெருக்கி எழுத தேவையில்லை, பெருக்கணும் என்று எழுதுவோம். மூன்று இன்டு எக்ஸ் ஆக ரெண்டு. அதே மாதிரி இங்கே இருக்கிற பகுதி எண் இங்கே இருக்கிற பகுதி என்ன மாறி இருக்கண்டா அதில் இல்லாத ஒரு ஆள் யாருன்னு சொன்னா எக்ஸ் ஆக ரெண்டு அங்கே இருக்கு, இங்கே இருக்கு, எக்ஸ் ஐ ஒன்பது இருக்கு, இதுல எக்ஸ் ஆக ஒன்பது தான் அதுல இல்லாத பகுதி எண். இதை எக்ஸ் ஆக ஒன்பதால பெருக்கி இருக்கிறேன் அப்படின்றது அர்த்தம். இங்கே எக்ஸ் ஆக ஒன்பதால பெருக்கினா மேலேயும் எக்ஸ் ஆக ஒன்பதால பெருக்கணும், சமவலு பின்னம். ஏன்னா கீழே பெருக்கினா சம் பின்னம் மாறிடும். மே கீழே பெருக்கினதுக்காக மேலேயும் பெருக்கணும். பெருக்கமாக எழுதுறேன் ரெண்டு சய ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ஆக ஒன்பது. மேலே விரித்தெழுதி சுருக்கோணும், பிரெக்கெட் உடைக்கணும். பிரெக்கெட் உடைச்சா மே கீழே இருக்க பகுதியை அப்படியே தான் வரும். ஒவ்வொரு முறையும் எழுதி கொண்டு தான் இருக்கணும். எக்ஸ் ஆக ஒம் எக்ஸ் ஐ ஒன்பது எக்ஸ் ஆக ஒன்பது. இந்த காரணிகள் முன்னுக்கு பின்னுக்கு மாறி எழுதினா ஒரு பிழையும் இல்லை பிள்ளைகளாம். எக்ஸ் ஆக ரெண்டு. இதை விரிச்செழுதினா மூன்று எக்ஸ் சக ஆறு, இங்கே சய ரெண்டு எக்ஸ் சய பதினெட்டு. சய ரெண்டால ஒன்பதை பெருக்கிறோம். ஸோ சய பதினெட்டு. அங்கே மேலே சுருக்கி எடுக்கிறோம். மேலே சுருக்கி எடுத்தால் கீழே அதே தான் வந்து கொண்டே இருக்கணும். எக்ஸ் சய ஒன்பது எக்ஸ் சக ஒன்பது எக்ஸ் சக ரெண்டு. ரைட். மேலே சுருக்கி எழுதினா எக்ஸ் இனத்தில் எடுத்தோம்னா ரெண்டு பேரும் வேறு வேறு குறி சேர்க்கும் போது கழிவடும் கழிவட்டா ஒன்று பெரியவற்ற குறி விடைக்கு வரும் சக ஒரு எக்ஸ். நேர் ஒருமை எடுத்தாண்டாலும் ரெண்டு பேரும் வேறு வேறு குறி சேர்க்கும் போது கழிவடும் கழிவட்டா பன்னெண்டு பெரியவற்ற குறி விடைக்கு வரும் சய பன்னெண்டு. இதை காரணிப்படுத்தியலும் பார்க்கணும். ஏதாவது பொதுவான காரணி இருந்தால் வெட்டுறதுக்கு காரணிப்படுத்த இயலாது. ஸோ இவர் தான் இவருக்கு காரணின்னா அப்படி ஒரு காரணி இல்லை, வெட்டுப்படவும் மாட்டுது. நீங்கள் பிரேக்கெட் போடாமல் விட்டாலும் சரி, அவ்வளோதான். இதுக்கு மேலே இதை கொண்டு போக இயலாது, வெட்டுறது கொண்டும் இல்லை, அவ்வளோதோட முடிஞ்சு. ரைட், அவ்வளோதான் பிள்ளைகள். அட்சர கணித பின்ன கழித்தலும் செஞ்சாச்சு, சுருக்கல். ரைட். டி கேள்வி ஒரு சமன்பாடு ஒன்று தந்துட்டு அந்த சமன்பாடை தீர்க்க சொல்லியிருக்கு. சில நேரம் அது இருபடி சமன்பாடாகவும் இருக்கலாம், சில நேரம் எளிய சமன்பாடாகவும் இருக்கலாம். முதல்ல ச சமன்பாடு எழுதிடுவோம். ரெண்டு எக்ஸ் இன்டு எக்ஸ் ஐ ரெண்டு அதோட சக மூன்று சய எக்ஸ் வர்க்கம், அந்த கோவை அப்படி எழுதுறேன்னா எக்ஸ் வர்க்கம் சமன் பூஜ்ஜியம். ஒரு இருபடி சமன்பாடு மாதிரி தான் கிடக்கு. அது இருபடி சமன்பாடோ இல்லையோன்றதை முதல்ல அடைப்பு உடைச்சி விரிச்செழுதி பார்த்தா தான் தெரியும். இப்போ நாங்கள் இந்த அடைப்பை உடைக்கணும், அடைப்பில்லாத கோவையாக மாற்றணும். இந்த பிரெக்கெட்டை நாங்கள் உடைக்கணுமெண்டா பிரெக்கெட்டு பெருக்கிறார், இந்த கோவை பிரெக்கெட்டுக்குள்ளே இருக்கிற கோவையை பெருக்கிறதார் ரெண்டு எக்ஸ் மட்டும்தான், சக மூன்று வேறு உறுப்பு. ஸோ ரெண்டு எக்ஸால் உள்ள பெருக்கினண்டா ரெண்டு எக்ஸ் உள்ள பெருக்கினா ரெண்டு எக்ஸ் வர்க்கம், ரெண்டு எக்ஸ் உள்ள பெருக்கினா சய ரெண்டு எக்ஸ் சாரி சய ரெண்டு இன்டு ரெண்டு, ரெண்டு எக்ஸ் இன்டு சய ரெண்டு சய நாலு எக்ஸ். ஹலோ, நான் தனியாக கதைக்கிறேன் பிள்ளைகள், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்றது விளங்குது. ஆனால் கிண நேரமாக நான் தனியாக கதைக்கிற ஒரு மாதிரி அந்தரமாக இருக்குது. சய ரெண் ரெண்டு எக்ஸ் தர சய ரெண்டு சய நாலு எக்ஸ், சரிதானே? ஓகே. இப்போ இந்த சகமூண்ட ரெண்டு எக்ஸால் பெருக்கினா, சகமூண்ட ரெண்டு எக்ஸால் பெருக்கினா ஆ அது பெருக்கக்கூடாது. இந்த அது இந்த பிரெக்கெட்டுக்குள்ளே இருக்கிற உறுப்பை மட்டும்தான் நாங்கள் பெருக்குவோம், பிரெக்கெட்டை தாண்டி அதை பெருக்க மாட்டோம். அவை அங்கால இருக்கிற தனி உறுப்பு, அவையெல்லாம் ஒரு கரைச்சலும் இல்லை, அவை அங்கால அமைதியாக இருக்கிறோம். ரைட். இப்போ வந்து சுருக்குவோம் பிள்ளைகள், எக்ஸ் வர்க்கம் இனத்தை சுருக்குவோம். எக்ஸ் வர்க்கம் இனம் ரெண்டு இடத்துல இருக்கு, ஆனால் ரெண்டு பேரும் வேற வேற குறி. இவர் வந்து சக, இவர் வந்து சய. வேற வேற குறி உள்ளாக்களை சேர்க்கும் போது கழிவடும் கழிவட்டா ஒரு எக்ஸ் வர்க்கம் என்று வரப்போது அதை நான் எக்ஸ் வர்க்கம் என்று எழுதுறேன். எக்ஸ் இனத்துல இது இவர் ஒரே ஒரு ஆள் தான், சய நாலு எக்ஸ். அடுத்தது ஒருமையிலையும் இவர் ஒரு ஆள் தான், சக மூன்று சமன் பூஜ்ஜியம். அப்ப எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு இருபடி சமன்பாடு. இருபடி சமன்பாடை தீர்க்கணும்னா என்னிட்ட இருக்கிற ஐடியா, இரண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனாக வருமெண்டா அந்த ரெண்டுல ஒரு காரணி பூஜ்ஜியம் என்ற வெளிப்பட உண்மை. இதை விட வேறு ஒரு என்ன ஒரு ஐடியா இருக்கு, வரைவையும் பயன்படுத்தலாம். தரம் பத்திலேயே படிச்சிட்டோம். இது வை சமன் என்று கொடுத்து ஒரு சமன் வரைவு படுத்தலாம். ஆனால் இந்த வரைவு நாங்கள் என்ன படிக்கல, பதினோராம் ஆண்டுலாம் படிப்போம். ரெண்டாவது வர்க்கபூர்த்தி முறை என்று இன்னும் ஒரு மெத்தட் இருக்கு, அதுவும் பதினோராம் ஆண்டுக்குரியது. இப்போதைக்கு தரம் பத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு இருபடி சமன்பாடு தீர்க்கணுமெண்டா இரண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனா வருமெண்டா அந்த ரெண்டுல ஒரு காரணி பூஜ்ஜியம் என்ற அந்த வெளிப்பட உண்மை. அதுக்கு முதல்ல இதை காரணிகளின் பெருக்கம் எழுதணும். இதுவும் அதே தாண்டா, மூ உறுப்பு இருபடிக்கோவை, முதல் உறுப்பும் மாறாது கடைசி உறுப்பும் மாறாது, பொறுமையா போகலாம், கொஞ்சம் வேகமாகவே வரலாம். எப்பண்டா எக்ஸ் வர்க்கத்துக்கு குணகம் இல்லையண்டா. ஏன் முன்னுக்கு எக்ஸும் எக்ஸும் இருந்தா தான் எக்ஸ் தர எக்ஸ் எக்ஸ் வர்க்கம் வரும். கடைசி ரெண்டு உறுப்பையும் பெருக்கினா சக மூன்று வரணும், கூட்டினா சய நாலு வரணும். மூன்று வர்ற பெருக்கத்தேடு சக மூன்று வரணும். சக மூன்று வர ஒரே ஒரு பெருக்கம் ஓர் மூன்று மூன்று. சக ரெண்டு நாடு ரெண்டு பேரும் ஒரே குறி ஒரே குறி உள்ளாக்களை கூட்டும் போது நாலு வரும் சரி. ஆனால் சய நாலு வரணுமெண்டா அந்த ரெண்டு பேரும் மறை.
ஸோ ஒரு காரணி எக்ஸ் சய ஒன்று, மற்ற காரணி எக்ஸ் சய மூன்று. வேணும்னா விரித்தெழுதி பாருங்க, இந்த கோவை வரும். இப்போ ரெண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியத்துக்கு சமனாக வருது. நாங்கள் இத்தனை வருஷம் எவ்வளவு பெருக்கம் செஞ்சிருக்கோம், எப்போ பூஜ்ஜியம் பெருக்கி விட வந்திருக்கு? ரெண்டுல ஒரு ஆளாவது பூஜ்ஜியமா இருக்கும் குறைஞ்சபட்சம். அதிகபட்சம் ரெண்டு பேருமே பூஜ்ஜியமா இருக்கலாம். ஆகவே இதுல ஒரு வெளிப்பட உண்மைதான் பயன்படுத்துகிறோம். எக்ஸய ஒன்று பூஜ்ஜியமா இருக்கணும் அல்லது எக்ஸய மூன்று பூஜ்ஜியமா இருக்கணும். எக்ஸய ஒன்று பூஜ்ஜியமா இருக்கணும்டா எக்ஸ் வந்து ஒண்டா இருக்கலாம் அல்லது எக்ஸ் வந்து மூண்டா இருக்கலாம். இங்க ரெண்டு தீர்வுமே பொருத்தம். அது மறையில வந்திருந்தாலும் பொருத்தம். இது வெறும் சமன்பாடு. நடைமுறை சார்பான கேள்வியில தான் சில நேரம் மறையில வர்ற விட பொருத்தமா இல்லாம போகும். அதுவும் சில நேரம் தான். சரிதானே? இங்க ரெண்டு விடையுமே பொருத்தம். ஸோ தீர்த்துட்டம். எக்ஸுக்கு ஒன்று போட்டாலும் இந்த கோவை பூஜ்ஜியமாகும், எக்ஸுக்கு நீங்க மூன்று போட்டாலும் இந்த கோவை பூஜ்ஜியமாகும். போட்டு பார்க்கலாம், தேவையில்லை. நாங்கள் அதெல்லாம் சரியா செஞ்சிட்டோம். அவ்வளவுதான் பிள்ளைகள், அந்த கணக்கு செஞ்சிட்டோம். கொஞ்சம் பெரிய கேள்விதான். இவ்வளோ நேரம் ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பெரிய கேள்வி தான் வந்திருக்கு. புள்ளித்திட்டம் சொல்லிடுறேன் பிள்ளைகள், கொஞ்சம் என்னென்னு பிரித்து போடுறதுன்னு தான் எனக்கு தெரியலை. முதலாவது கேள்வி காரணிப்படுத்த சொன்னது வர்க்க வித்தியாச முறையில் காரணிப்படுத்துறது தானே. நேரடி காரணியாக நான் கருதி ஒரு மார்க்ஸ் கொடுக்குறேன். ரெண்டாவது காரணி ரெண்டு இருறுப்பு கோவையை மூறுப்பு கோவையை நான் உறுப்பாக்கித்தான் காரணிப்படுத்தணும். ஏதோ ஒரு வழியில் நீங்கள் காரணிப்படுத்தி இருந்தால் ரெண்டு மார்க்ஸ் கொடுக்குறோம். பொமசி பொமசி நீங்கள் ஏற்கனவே காரணிப்படுத்தியிருந்த நாடி பொமசியை சரியாக எழுதுறதுக்கு காரணிகள் முன்னுக்கு பின்னுக்கு மாறி இருக்கலாம். பொமசியை சரியாக எழுதுறதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கொடுப்போம். அதுக்கு பிறகு அந்த பொமசிக்கு ஏற்ற மாதிரி தொகுதி என்ன மாற்றி என்ன எழுதி அதுக்கு ஒரு மார்க்ஸ். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கார் என்ன சுருக்கி அந்த விடைகான கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஒரு மார்க்ஸ் தான் கொடுக்குறேன். உண்மையாக இது ஒரு மூன்று மார்க்ஸ்க்குரிய கேள்வி, வேறு வழியில் மூன்று நாலு மார்க்ஸுக்குரிய கேள்வி, குறைஞ்சபட்சம் மூன்று மார்க்ஸ் கொடுக்கக்கூடிய கேள்வி. வேறு வழி இல்லாமல் ரெண்டு மார்க்ஸ் கொடுக்குறேன். ஏனெண்டா அங்கே ஒரு மூன்று மார்க்ஸ் அது கொடுக்கணும் இருபடி சமன்பாடுக்கு, அது ஒரு பெரிய கதை. விரி சுரு சுருக்கி இந்த சமன்பாடு காண கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், காரணிகளின் பெருக்கமாக எழுதுறதுக்கு ஒரு மார்க்ஸ், ரெண்டு காரணிகளின் பெருக்கம் பூஜ்ஜியம் என்று சொல்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அதிலிருந்து தீர்வை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ். ஒட்டுமொத்தத்தில் பத்துக்கு உங்களுக்கு இந்த வினாவுக்கு எத்தனை என்று போடுங்க. பொதுவாக இந்த கணக்கு இந்த இடத்துல என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு தனியொரு இருபடி சமன்பாட்டை மைண்ட் பண்ணி தந்திருக்கலாம். ஒரு சமன்பாடை உருவாக்கி அந்த சமன்பாடை தீர்க்க விட்டு அதுக்கு ஒரு பெரிய பகுதியை கொடுத்துட்டு வேணுமெண்டா பி பகுதியில் ஒரு சின்ன அட்சர கணித பின்ன சுருக்கல், உதாரணத்துக்கு இந்த பின்ன அட்சர கணித பின்ன சுருக்கலையே நேரடியாக தந்திருக்கலாம். இந்த மேலே இருக்கிற காரணிப்படுத்தல் செஞ்சு கா பொமசி கண்டு வர தேவையில்லை, அதெல்லாம் நாங்கள் செஞ்சு தான் ஆகணும். அட்சர கணித பின்ன கழித்தல் மட்டும் போட்டு விட்டா அதுக்கு ஒரு மூன்று மார்க்ஸோ இல்லை நாலு மார்க்ஸோ தேவைக்கு கொடுத்து கொள்ளலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கணக்கை போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லை, கணக்கு கொஞ்சம் பெரிய வேலையாக போயிட்டு அதான் நேரமும் கூட எடுத்து போட்டு.